பாதுகாப்போம் என்று விஞ்ஞாபனத்தை வச்சு சிங்கள மக்கள்கிட்ட வாக்கெடுக்க, நாங்கள் இங்கே வந்து எங்களுக்கு உள்ளூரில் சொல்கிற கதையில கேட்டு நாங்கள் வாக்களித்தாலும் வந்து விஞ்ஞாபனத்தை மீறி செயல்பட வழிக்கிட்ட சிங்கள மக்களை வைக்க எதிராக வீதிக்கு வருகிறோமே தவிர ஒரு நாளும் ஒத்துழைக்க போகிறது இல்லை. அப்போ நாங்கள் வைக்க அந்த நெருக்கடி ஏற்படுத்துவோம்னு சொன்னால் எங்களோட வாக்கு வைக்க தேவை, வெல்றதுக்கு தேவை. இப்போ நாங்கள் புறக்கணிச்சா தான் அவர்கள் அந்த முடிவுக்கு வருவார்கள். இல்லைன்னா அவர்கள் ஒரு நாள் அவர்கள் தாங்களா அந்த முடிவு ஒரு நாளும் எடுக்க போகிறேன்னா சிங்கள மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள போகிறது இல்லை. அப்போ நாங்கள் ஒரு முடிவெடுக்கிறதன் மூலம் சிங்கள சமூகத்தையும் சிங்கள அரசியல் தரப்பையும் வந்து நெருக்கடிக்கு தள்ள வேணும். அதனூடா மட்டும்தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். அது என்னடா, இது வெறுமனே இலங்கைக்குள்ள நடக்கிற விஷயம் மட்டுமில்லை. இலங்கையில் ஒரு ஜனாதிபதி இந்தியாவுக்கு சார்பானவராக இருக்கணும், சீனாவுக்கு மாறானவராக இருக்கணும்ன்றதை இந்தியா எதிர்பார்க்கும், அமெரிக்காவும் அதை தான் எதிர்பார்க்குது. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோட்டாபய வந்து வெளியில விரட்டப்பட்டன்றது வெறுமனே விலை உயர்வால மக்கள் கொந்தளிச்ச விஷயம் இல்லை. இதுக்கு பின்னால இந்திய மேற்கு நாடுகள்லாம் இருந்து அந்த கிளர்ச்சியை வந்து உருவாக்கி அந்த கிளர்ச்சியில ராஜ கோட்டாபய.
அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலைமையிலே பிரதான வேட்பாளர்கள் மூன்று பேரும் தமிழ் மக்களுடைய வாக்குகளை அல்லது பொதுவாக நாட்டு மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து மிக தீவிரமான பிரச்சாரங்களிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதிலே இந்த பிரதான வேட்பாளர்கள் மூன்று பேருமே பெரும்பான்மையின சிங்கள மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நூற்றுக்கு நூறு வீதம், அதாவது வந்து ஒரு சிங்கள பௌத்த நாடு என்ற நிலைப்பாட்டை தொட பேணி பாதுகாப்பவர்கள் என்ற அடிப்படை என்ற நிகழ்ச்சி நிரலோடு தான் அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு நிகழ்ச்சி நிரலோடு நின்றவாறு தமிழ் மக்களுடைய வாக்குகளையும் குறிவைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதிலே வடகிழக்கிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய முகவர்களை வைத்துக்கொண்டு தமிழ் மக்களுக்கு அற்ப அற்ப சலுகைகளை தருவதாக கூறிக்கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றி தமிழ் மக்களை உடைய வாக்குகளை பெறுவதற்கான முயற்சிகளும் மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே பொது வேட்பாளர் என்ற போர்வையிலே ஒற்றையாட்சி பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற அரியநேத்திரன் அவர்களை பொது வேட்பாளராக நிறுத்தி சிவில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் இணைந்து ஒரு நாடகமாடி தமிழ் மக்களை இந்த பேரினவாதிகளுக்கு வாக்களிக்க தூண்டுகின்ற ஒரு மறைமுக நிகழ்ச்சி நிரலும் இங்கே அரங்கேறி கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழர் தாயகத்திலே சமகாலத்திலே சிங்களமயமாக்குகின்ற செயல்பாடுகள், பௌத்தமயமாக்குகின்ற செயல்பாடுகள் எந்த விதமான தாமதங்களுமின்றி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தொல்பொருள் திணைக்களத்தினுடைய ஆக்கிரமிப்புகள், வனஜீவராசிகள் திணைக்களத்தினுடைய ஆக்கிரமிப்புகள், வன பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய ஆக்கிரமிப்புகள், பௌத்த புத்தசாசன அமைச்சினுடைய ஆக்கிரமிப்புகள், இராணுவ திணைக்களத்தினுடைய பாதுகாப்பு அமைச்சினுடைய ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள், போலீசாருடைய அராஜகங்கள் என தமிழ் மக்களுக்கு எதிரான அராஜகங்கள் எந்த விதமான குறைச்சல்களும் இல்லாமல் தீவிரமாக நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. தமிழர்களுடைய தேசம் மிக தீவிரமாக கபலீகரம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. சிங்களமயமாக்கல்களும் பௌத்தமயமாக்கல்களும் எந்த விதமான தாமதங்களுமின்றி தீவிரமடைந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழர்கள் எங்களுடைய நிலங்களையும் எங்களுடைய இருப்பையும் எங்களுடைய அடையாளங்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து இந்த சந்தர்ப்பங்களிலே நாங்கள் பேரம் பேச வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே எங்களுடைய பாதுகாப்பு அரணாக இருந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை இயக்கம் மௌனிக்கப்பட்டு எங்களுடைய பலம் இழக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலைமையிலே தமிழர்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு பலம் மிக்க ஒரு ஆயுதமாக இந்த தேர்தல்களை நாங்கள் மிக பயன்படுத்தி கொள்ள முடியும். நாங்கள் இதில் எடுக்கிற தீர்க்கமான உறுதியான முடிவுகள் எங்களுடைய இனத்தை நிரந்தரமாக இந்த தீவிலே பாதுகாப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கும். அந்த வகையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலை தமிழர்கள் புறக்கணிப்பது என்பது நிச்சயமாக தமிழர்களுக்கு ஒரு வலுவான பாதுகாப்பான ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு எங்களுக்கான அந்த ஆத்ம பலத்தை, அது அரசியல் பலத்தை எங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்களுக்கு அவர்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு தமிழர்களுடைய வாக்குகள் தேவை. அவ்வாறு அவர்களுக்கு எங்களுடைய வாக்குகள் தேவை என்று சொல்லி சொன்னால் இந்த சிங்கள பௌத்த பெரும்பான்மையின வேட்பாளர்கள் தங்கள் தாங்கள் கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக கடைபிடித்து வந்த அணுகுமுறைகளை கைவிட்டு ஒட்டியாட்சி முறைமையை நீக்கி தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வை நாங்கள் கொண்டு வருவோம் என்ற ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை அவர்கள் வெளியிடும் பட்சத்தில் மட்டுமே தமிழர்களுடைய வாக்குகள் வழங்கப்படும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் புறக்கணிப்போம் என்ற உறுதியான நிலைப்பாட்டை நாங்கள் எடுப்போமாக இருந்தால் இந்த தேர்தலில் இல்லாவிட்டாலும் அடுத்து வரும் தேர்தல்களிலாவது எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை நாங்கள் இவர்களுக்கு உருவாக்க முடியும். அதே வேளையிலே இலங்கையிலே சீன சார்பு ஆட்சி நபர்கள் ஆட்சிக்கு வருவதை கட்டுப்படுத்தி இந்திய மேற்கு நாடுகள் தங்களுக்கு விருப்பமானவரை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கு பகீரத பிரயத்தனம் மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த இந்திய மேற்கினுடைய நலன்களை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் தமிழரசு கட்சி, டெலோ, புளொட், இபிஆர்எல்எஃப், விக்னேஸ்வரன் அணி, ஜனநாயக போராளிகள் கட்சி போன்ற தரப்புகள் அனைத்துமே வந்து இந்திய மேற்கு நாடுகளுடைய நலன்களை பேணுவதற்காக அவர்களுக்கு சார்பான ஒருவரை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்காக தீவிரமாக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இவ்வாறான ஒரு நிலையிலே நாங்கள் இந்த பூகோள போட்டியையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய அமெரிக்க நாடுகள் விரும்புகிற ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதாக இருந்தாலும் கூட இந்த நாட்டிலே வாழுகிற மக்களுடைய பெருமள பெரும்பான்மை வாக்குகளை பெறுகின்றவர்கள் மட்டும்தான் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு இந்திய மேற்கு நவ தரப்பு விரும்புகிற ஒருவர் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு தமிழர்களுடைய வாக்குகள் தேவை. ஆகவே தமிழர்கள் புறக்கணிக்கிறோம் என்ற ஒரு முடிவு எடுக்கிற பொழுது வெற்றி பெற விரும்புகிற வேட்பாளர்களும் எங்களை நாடி வந்து எங்களிடம் கீழிறங்கி எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிர்பந்தம் அவர்களுக்கு உருவாகும். அதே நேரத்திலே இந்திய மேற்கு தரப்பினுடைய தரப்பு விரும்புகிற வேட்பாளரை வெல்ல வைப்பதற்காக இந்திய மேற்கு தரப்பும் எங்களுக்கான உத்தரவாதங்களை தரக்கூடிய ஒரு நிர்பந்தம் கண்டிப்பாக உருவாகும். ஆகவே அது நடைபெற வேண்டுமாக இருந்தால் தமிழர்கள் ஒற்றுமையாக இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். இந்த நிலைப்பாட்டை கடந்த பதினைந்து வருடங்களாக நேர்த்தியாக கடைபிடித்து வருகின்ற ஒரே ஒரு நபராக கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கம் மாத்திரம்தான் தமிழ் மக்களுடைய நலன் அடிப்படையிலே இந்த சந்தர்ப்பங்களை பேரம்பேசலுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று கூறி புறக்கணிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை வலியுறுத்தி வருகின்றது. ஆனால் இந்த நிலைப்பாட்டை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்பதற்காக இந்திய அமெரிக்கா தரப்புகளும் ஸ்ரீலங்கா அரசும் கூட்டிணைந்து சிவில் தரப்புகளையும் சில கட்சிகளையும் ஒருங்கிணைத்து பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றி பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம் தமிழர்களுடைய ஒற்றுமையை உலகத்திற்கு காட்டலாம் என்று மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு முயற்சி நடைபெறுகிறது. இந்த சிவில் தரப்புகளும் இந்த கட்சிகளும் கடந்த பதினைந்து வருடங்களாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வுக்காகவே தொடர்ச்சியாக உழைத்து வந்திருக்கிறார்கள். இந்த இன்று கூட இந்த பொது வேட்பாளரை நிறுத்திய பிற்பாடு மூன்று தினங்களுக்கு முன்னதாக ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்து விட்டிருக்கிறார் என்ற ஒரு சாட்டை சொல்லிக்கொண்டு பாய்ந்தடித்து கொண்டு போய் அவருடைய காலடியிலே விழுந்திருக்கிறார்கள் டெலோ புளொட் மற்றும் இந்த ஜனநாயக போராளிகள் கட்சியினர். ஆனால் பொது வேட்பாளரை நிறுத்தியதோ தமிழர்களுடைய வாக்குகளை பொது வேட்பாளருக்கு வழங்கி உலகத்திற்கு தமிழ் மக்களுடைய அபிலாசையை சொல்லப் போகிறோம் என்று சொல்லி பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு அடுத்த நாளே போய் ரணிலின் காலில் விழுந்து அவருக்கு தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று நடவடிக்கையை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிவில் சமூகத்தினர் வந்து ஏதோ தங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி இந்த கட்சிகள் போய் வாக்களி ஜனாதிபதியை சந்தித்து விட்டார்கள், சஜித் பிரேமதாசாவை சந்தித்து விட்டார்கள் என்பது போன்று ஒரு முதலை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தெரியும், பதினைந்து வருடங்களாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை வலியுறுத்தி செயல்படுகின்றவர்கள் நாடாளுமன்றத்திலே பதினாறுக்கும் பத்தொன்பதுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு, சமஷ்டியை கைவிட்டு, பௌத்தம் அரச மதம் என்பதை ஏற்றுக்கொண்டு, ஏக்கிய ராஜ்யவை என்பதை ஏற்றுக்கொண்டு அரசாங்கத்தோடு சேர்ந்து ஒரு அரசியல் ஜாப் உருவாக்கத்தில் வரைவை தயாரித்து முடித்தவர்கள் ஒருபொழுதும் அந்த நிலைப்பாட்டுக்கு மாறாக தமிழர்களுக்காக சமஷ்டி கேட்கப் போவதில்லை என்பது இவர்களுக்கு தெரியும். பேராசிரியர் கணேசலிங்கத்துக்கு தெரியாதா? அவர் என்ன பேராசிரியர் என்று சொன்னால் அவருக்கு இது விளங்க முடியாதா? அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கத்துக்கு இது விளங்காதா? அரசியல் ஆய்வாளர் நிலாந்தனுக்கு இது விளங்காதா? நன்றாக தெரிந்து கொண்டு இப்படித்தான் இவர்கள் செயற்படுவார்கள் என்று தெரிந்து கொண்டு மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு பொதுக்கட்டமைப்பு என்ற பெயரிலே ஒன்றை போட்டுவிட்டு தாங்கள் ஏதோ நேர்மையாக இருப்பவர்கள் போன்று ஒரு புறத்திலே முத கவலைப்படுபவர்கள் போன்று முதலை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்க கட்சிகள் ஓடோடி சென்று இந்த பிரதான வேட்பாளர்களை ஆதரிக்கிற நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இவர்கள் போய் பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு பிரதான வேட்பாளரை ஆதரிப்பதாக இருந்திருந்தால் பொது வேட்பாளர் என்ற ஒரு நாடகத்தையே ஆரம்பிக்காமல் நேரடியாகவே போய் அவர்கள் தங்களுக்கு விரும்பிய அந்த வேட்பு இந்தியாவுக்கு விரும்புகிற நபரை ஆதரவு நபருக்கு ஆதரவு வழங்கியிருக்க முடியும். ஆனால் எங்களுடைய மக்களை ஏமாற்றி இந்த பகிஷ்கரிப்பை தோற்கடித்து தமிழர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கபட நாடகம் ஆடப்படுகிறது. நாங்கள் பொறுப்புணர்வோடு சொல்கிறோம், பதினைந்து வருடங்களாக வீதியிலே நின்று தெரு தெருவாக நின்று எங்களுடைய மக்களின் இருப்புக்காக, காணி அபகரிப்புகளுக்கு எதிராக, தொல்பொருள் திணைக்களங்களின் அடாவடிகளுக்கு எதிராக, இந்த வனஜீவராசிகள் திணைக்களங்களின் அடாவடிகளுக்கு எதிராக அம்பாறையிலிருந்து யாழ்ப்பாணம் மன்னார் வரை பல போராட்டங்களிலே நாங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் ஈடுபட்டவர்கள் என்ற அடிப்படையிலே பொறுப்புணர்வோடு சொல்கிறோம். கடந்த நான்கு வருடங்களாக நாடாளுமன்றத்துக்கு சென்ற பின்னர் கூட பல வடகிழக்கு முழுவதிலும் நாங்கள் எங்களுடைய மக்களின் இருப்புக்காக போராடி இருக்கிறோம். அதனால் பல தடவை சிங்கள காவல்துறையினரால் நாங்கள் தாக்கப்பட்டிருக்கிறோம், கைது செய்யப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கொழும்பிலிருந்து நாய் போன்று கிளிநொச்சி வரை இழுத்து வரப்பட்டிருக்கிறார். அதே போன்று கொழும்பில் உள்ள அவருடைய வீட்டிற்கு முன்னாலே சிங்கள பேரினவாதிகள் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டு இனவெறி கூச்சலிட்டு அவருக்கு உயிரச்சுறுத்தல் விடுத்திருந்தார்கள். இவ்வாறான நெருக்கடிகளுக்கு மத்தியிலே நின்று களத்தில் நின்று போராடுபவர்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் பொறுப்புணர்வோடு சொல்கிறோம். வடகிழக்கில் எங்களுடைய மக்களின் காணிகள் நிலங்களை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால், சிங்கள குடியேற்றங்கள் வருவதை தடுக்க வேண்டுமாக இருந்தால், பௌத்தமயமாக்கல் வருவதை தடுக்க வேண்டுமாக இருந்தால், எங்களுடைய மக்களின் வர்த்தக வியாபார நடவடிக்கைகள் எங்களுடைய மக்களின் கைகளில் இருப்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால், எங்களுடைய கடத்தொழிலை இந்திய இல சிங்க தென்பகுதி கடத்தொழில் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து நாங்கள் தடுத்து பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு சுயாட்சி அதிகாரம் வேண்டும். அந்த சுயாட்சி அதிகாரம் என்பது ஒற்றியாட்சி நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பின் ஊடாகத்தான் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே நாங்கள் பொறுப்புணர்வோடு சொல்கிறோம், இந்த தேர்தலை புறக்கணியுங்கள். இந்த தேர்தலை புறக்கணிப்பது மட்டும்தான் இந்த மண்ணிலே உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் பாசமாக பெற்று கண்ணாக போற்றி நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் இந்த மண்ணிலே பாதுகாப்பாக, கௌரவமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக உங்களுடைய சொந்த காணிகளில், உங்களுடைய சொந்த வீடுகளில் வளரக்கூடிய ஒரு சூழல் அவர்களுடைய எதிர்காலத்தை உறுதிப்படுத்துவதற்கு ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். தயவு செய்து நீங்கள் இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்று இலங்கையிலே இந்த அரசியல் களத்தை பார்க்கின்ற பொழுது கடந்த ரெண்டு வாரங்களுக்கு அல்ல ஒரு வாரத்துக்கு முன்னர் வரை நாடாளுமன்றத்திலே எதிர்க்கட்சி தரப்பிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவை நார் நாராக கிழித்து தொங்கவிட்டு நாயிலும் கேவலமாக அவரை விமர்சித்தவர்கள் திடீரென்று தலைகீழாக மாறி அவருடைய பக்கம் போய் நின்று கொண்டு அவரோடு புகைப்படம் எடுத்து அவருக்கு ஆதரவு வழங்குவதாகவும் அவர்தான் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடியவர் என்று சொல்லியும் இன்று புதிய கதைகளை மக்களுக்காக அளந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே இங்கே இந்த நாடு இந்த பூகோள ஆதிக்க போட்டிக்குள் சிக்கியிருக்கின்ற காரணத்தினாலே இந்த வல்லரசு சக்திகள் தாங்கள் விரும்புகிறவர்களை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கும் விரும்புகிறவர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கும் வசதியாக இங்கே இந்த கட்சி தாவல் சட்ட தடை சட்டங்களை கொண்டு வருவதை அவர்கள் மறைமுகமாக நின்று தடுத்து வருகின்றார்கள். இந்த ஆட்சியாளர்களும் தங்களுடைய ஒழுக்க வீனங்கள் மற்றும் தாங்கள் இந்த சர்வதேச வல்லரசு சக்திகளின் முகவர்களாக செயல்பட வேண்டி இருக்கின்ற காரணத்தினாலே இந்த கட்சி தாவல் செய்வதை தடை செய்கின்ற சட்டங்களை கொண்டு வராமல் இருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஒரு மிக கேவலமான மிக மோசமான கட்சி தாவர செயல்பாடுகளும் கட்சி தாவி விட்டு தாங்கள் அன்ன இதுவரை காலமும் சொல்லி வந்த கருத்துக்களுக்கு தலைகீழாக மாறி நின்று கொண்டு அற்ப சலுகைகளை பெற்றுக்கொண்டு ஆட்சிக்கு வரப்போ வரப்போகிறவர்கள் என்று நம்புகிறவர்களை ஆதரித்து கதை சொல்லுகிற செயல்பாடுகளும் தொடருமாக இருந்தால் இந்த இன இந்த நாட்டிலே ஒரு பொழுதும் ஒரு ஆக்கபூர்வமான ஒரு முன்னேற்றத்தை இந்த நாடு சந்திக்க முடியாது. அது தொடர்ந்தும் அழிவு பாதைகள் தான் சென்று கொண்டிருக்கும். மலையக சமூகத்தில் இருக்கலாம், முஸ்லீம் சமூகத்தில் இருக்கலாம், அல்லது தமிழ் சமூகத்துக்குள்ளாக இருக்கலாம். இவ்வாறு இட்டுப்பிடிகளாக நாங்கள் அற்ப சலுகைகளுக்காக மாறிக்கொண்டிருப்போமாக இருந்தால் ஒரு பொழுதும் இந்த இனாங் இந்த இந்த தீவு முன்னேறப் போவதில்லை. ஆகவே மக்கள் தான் இதில் சிந்திக்க வேண்டும். அரசியல்வாதிகள் தங்களுடைய சலுகைகள், சுகபோகங்கள், தங்களுடைய வர்த்தக நலன்களை பாதுகாப்பதற்காக மக்களின் பேராலே வந்து கட்சி தாவிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களை இனங்கண்டு மக்கள் தெளிவான முடிவுகளை எடுப்பதன் மூலமாகத்தான் வந்து இந்த நாட்டிலே மக்கள் ஒரு தீர்க்க சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இன்று வடக்கு கிழக்கில் வடகிழக்கில் அல்லது யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் இங்கே சிவரங்கு வீதிகள் எங்கும் இந்த பிரதான இனவாதிகள் மூன்று பேருடைய சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கிறது. இனவரை பிடித்த ரணில் விக்ரமசிங்க, இனவரை பிடித்த சஜித் பிரேமதாசா, இனவரை பிடித்த அனுரகுமார திசாநாயக்கா, இவர்கள் மூன்று பேரும் தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை தயவு தாட்சணியமின்றி கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக அரங்கேற்றி கொண்டிருப்பவர்கள். வடகிழக்கை பிரித்தவர்கள், பௌத்தமயமாக்கல்களையும் சிங்களமயமாக்கல்களையும் இராணுவமயமாக்கல்களையும் கூட்டிணைந்து முன்னெடுத்தவர்கள். வடகிழக்கிலே ஆயிரம் புத்த விகாரைகள் கட்டப்படும் என்று தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கொண்டு வந்தவர்கள். இவர்கள் உடைய சுவரொட்டிகள் இங்கே ஒட்டப்படுகின்ற பொழுது அது ஒட்டிவிட்டு சென்ற பிற்பாடு வந்து அது தானாகவே காணாமல் போகிறது என்று சொல்லி சொன்னால் அந்தளவுக்கு இந்த மக்கள் மத்தியிலே அவர்கள் மீது வெறுப்பும் விரக்தியும் இருக்கிறது என்பதைத்தான் அது வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஆகவே நாங்கள் மக்களிடம் சொல்கின்றோம், இரண்டு ஏற்கனவே இருந்த சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ரெண்டு பேரையும் விட அனுரகுமார திசாநாயக்கா என்ற ஒரு ஒரு மாய தோற்றமும் ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. அனுரகுமார திசாநாயக்காவும் ஒரு மிக மோசமான ஈவிரக்கம் இல்லாத இனவாதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் தமிழ் தரப்போடு வந்து ஒரு நேர்மையான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கூட முதுகெலும் பெற்ற தயாரற்ற ஒருவராக இருக்கிறார் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் மிக தெளிவாக பொறுப்புணர்வோடு கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.